அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று பதினான்கு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ மூன்று ஜீரோ எட்டு இருபது இருபத்தி நான்கு சனி. ஒரு நாள் நிக்கோலோ என்ற ஆலய தூயக பணியாளர் சாக்ரிஸ்டியன் காம்பானியாவில் உள்ள செக்கனோ என்ற நகரத்தில் உள்ள தான் பணி செய்து வந்த ஆலயத்திற்குள் நுழைந்தபோது திடீரென தரையில் சரிந்து விழுந்தார். கவலைக்குரிய விளைவு என்னவென்றால், அவரது குடல்கள் தன்னில் கொண்டிருந்த அனைத்தையும் அவரது அந்தரங்க உறுப்புகள் வழியே வெளியேற்றின. திருநிலையினரும் அக்கம் பக்கம் உள்ளவர்களும் அவரை தூக்கி எடுத்து படுக்கைக்கு கொண்டு சென்றனர். அடுத்து வந்த எட்டு நாட்கள் எந்த அசைவும் சலனமும் இன்றி தனது இயற்கை உபாதைகளுக்கு கூட எழ முடியாமல் இருந்தார். மருத்துவர்கள் அழைக்கப்பட்டு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் வேதனை குறைந்த பாடில்லை, மாறாக கூடிக்கொண்டே போனது. அவரது நோயும் குணமடையவில்லை. அவரது உறுப்புகள் இயல்பு நிலை இழந்து அகோரமாக காட்சியளித்ததோடு அவரது வலியை அதிகரித்து அந்த எட்டு நாட்களும் அவரை உண்ணவும் விடவில்லை. அந்த மனிதரின் நிலை கவலைக்குரியதாகவும் இறக்கும் நிலையிலும் இருந்தார். பின்னர் அவர் பேறு பெற்ற பிரான்சிஸின் உதவியை நாடினார். அவருக்கு மதப்பற்றும் கடவுளுக்கு பயமும் கொண்ட மகள் ஒருவர் இருந்தாள். அவளிடம் புனித பிரான்சிஸிடம் தனக்காக மன்றாடும்படி கேட்டுக்கொண்டார். அவளும் சிறிது தூரம் வெளியே தனிமையாக சென்று கண்ணீர் சிந்தி உருக்கமாக மன்றாடினாள். அவள் தன் தந்தைக்காக விண்ணக தந்தையிடம் மன்றாடினாள். என்ன ஜெபத்தின் வல்லமை! அவள் ஜெபத்தில் ஈடுபட்டிருக்கும் போது அவளுடைய தந்தை அவரை கூவி அழைத்து தான் ஆச்சரியமான முறையில் குணமடைந்ததையும் அறிவித்தார். அவருடைய உறுப்புகள் அனைத்தும் தங்கள் இயல்பு நிலையை அடைந்தது என்றும் இல்லாத விதத்தில் நற்சுகத்தை மீண்டும் பெற்று மகிழ்ச்சி அடைந்தார். அது முதல் பேறு பெற்ற பிரான்சிஸை தனது பாதுகாவலராக ஏற்றுக்கொள்வதாக அறிக்கையிட்டு ஆண்டுதோறும் அவருடைய பெருவிழாவை தவறாமல் கடைபிடிப்பதாகவும் சபதம் செய்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. உங்களுக்கு நானே பற்றுக்கோடு, என்னை பற்றி கொள்ளுங்கள், வாழ்வு வளம் பெறும், நீங்கள் உய்வடைவீர்கள் என்று அரசியல் தலைவர்களும் அருள்வாழ்வு அருள்பணியாளர்களும் அழைப்பு விடுக்கிறார்கள். ஆராய்ந்து பற்றியவர்கள் பிழைத்தார்கள், ஆராயாமல் பற்றியவர்கள் தொலைந்தார்கள். ஆற்றை கடப்பதென்று தீர்மானித்து விட்டால் மண் குதிரையின் மீதா ஏறி அமர்வது? கொம்பர் இல்லா கொடி போல அலமந்தனன் கோமளமே, வெம்புகின்றேனின் விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுக்கில்லா உம்பர் உள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசை அம்பரமே நிலனே அலன் அனல் காலொடு அப்பு ஆனவனே என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் நீத்தார் விண்ணப்பத்தில் பாடுகிறார். உயிர் வளர்ப்பிலும் இதுதான் கதை. வெற்றிலை கொடி பற்றி படர்வதற்கு கொழு கொழும்பு கொழுக்கொம்பு பதமான பொருள். வெற்றிலை கொடி பற்றி படர்வதற்கு கொழுக்கொம்பு பதமான பொருள். உயிர் பற்றி படர்வதற்கு எது பதமான பொருள்? ஏ வெட்ட வெளியே, நிலமே, தீயே, காற்றே, தண்ணீரே, எல்லாமும் ஆனவனே, நீ வானத்திராய் நீ வானத்தில் இருக்கிறாய் என்று எண்ணுகிறார்கள். வானத்தில் இருப்பவர்களுக்கு எட்டாமல் அதற்கும் அப்பாலே இருப்பவன் அல்லவா நீ? வானவர்க்கும் எட்டாத நீ எங்களுக்கு வந்து வையத்தில் குடிகொண்டாயே. எங்கள் உத்தரகேச மங்கைக்கு அரசே, கொழுக்கொம்பு இல்லா கொடி உலைவது போல என் உயிர் உலைகிறது என் கோமளமே. என்னில் உன்னை ஊன்று, உன்னை எனக்கு பற்ற கொடு. என் உயிர் வெம்பி விடாமல் உன்மேல் என்னை படரவிடு. அப்படித்தான் நிக்கோலா என்ற ஆலய தூயக பணியாளரும் இறைவனை பற்றுக்கோலாக பிடித்து கொண்டார். நாளை சந்திப்போம்.